இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, புது வீடு. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி நாங்கள் ஃபோன் எடுக்க முடியலன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. வீட்டோட வாடகை வந்து 15,000 ரூபா வரும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், 2 இந்தியன் டாய்லெட் இருக்குது. 2 அட்டாச்சு, ஒன்று காமனாக வரும். ஒரு கிச்சன், ஒரு டைனிங் சேர்ந்து வந்துடும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 15,000 ரூபா. வீடு தனி வீடு. லொக்கேஷன் மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும்.